கையில பணம் இருக்கும், என் மனசுல பதவி இருக்கும், பெருமை இருக்கும். நான் இந்த உலகத்துல இடத்தை வாங்கி போடுவேன், பஞ்சாயத்து பண்ணுவேன், அநியாயம் பண்ணுவேன், துரோகம் பண்ணுவேன். யாரு கேட்க போறான்? நான் எந்த ஜாதி, நான் எவ்வளவு பெரிய ஆளு, எல்லாம் சொல்லுவோம். நாளைக்கு இந்த மூச்சு காத்து, இந்த மூக்குல இருந்து மூச்சு காத்து போயிட்டான், அந்த சடலத்தை ஒரு நாள் கூட வீட்டுல வைக்க முடியாது. அழுகி புழு வந்துரும், மூக்க மூட்டு ஓடிதான் போவாங்க. ஐஸ் பெட்டில வச்சீங்கன்னா ஒரு 3 நாளைக்கு தாங்கும், அவ்வளவுதான். நீ என்னதான் ஐஸ் பெட்டில வச்சாலும் 3 நாளைக்கு மேல உடம்பு தாங்காது. அதை அடக்கம் பண்ணா கிருமி வரும், மக்கி போகும். ஒரு 6 மாசத்துக்கு திறந்து பாத்தீங்கன்னா உள்ள ஒரு எலும்பு கூட இருக்காது, எலும்பு கூட காணாமல் போயிடும். இப்ப ஏற்பட்ட மனுஷனுக்கு எவ்வளவு அநியாயம் பண்றோம் நம்ம. இதைத்தான் தேவன் பாவம் அப்படின்னு சொல்றார். நான்